அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நீங்கள் ஒரு நல்ல காரியத்திற்காக வீட்டிலேருந்து வெளியே போகிறீங்க. அப்படி நீங்கள் வீட்டிலேருந்து வெளியே போகும்போது அந்த காரியம் வெற்றி அடையுமா அடையாதா அப்படின்னு சில சகுனங்களை வச்சு நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அப்படி சில சுப சகுனங்களை தான் இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்ல போகிறேன். அன்பு சொந்தங்களே, இந்த ஆடியோ ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கையும் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான நமது முன்னோர்களின் வார்த்தைகளை அடிப்படையாக கொண்டுதான் உங்களுக்கு பதிவிடுகின்றேன். இந்த சகுனங்களை நீங்கள் கண்டால் அந்த காரியம் வெற்றி அடையும் என்று நீங்கள் முழு நம்பிக்கையோடு அந்த காரியத்தை செய்யலாம். நான் இப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவுமே நடக்கலை அப்படின்னா அந்த காரியத்தை செய்யாமல் அப்படியே விட்டுறாதீங்க. நான் ஒரு உத்வேகத்துக்காக, உங்களுடைய கூடுதல் முயற்சிக்காக, உங்களது நம்பிக்கையை அதிகப்படுத்துவதற்காக தான் இந்த ஆடியோவை பதிவிடுகின்றேன். இந்த ஆடியோவை தவறான கண்ணோட்டத்தில் நீங்கள் பார்த்து எந்த காரியத்தையும் செய்யாமல் வீட்டிலேயே முடங்கிவிட வேண்டாம். அன்பு சொந்தங்களே, ஒவ்வொரு மனிதனும் இந்த பூமியில் பிறந்த அடுத்த நொடியே அவனுக்குண்டான மரண தேதியும் தீர்மானிக்கப்படும். இந்த பூமியில் பிறந்த அடுத்த நொடி, அடுத்த நாளிகையே அவனுக்குண்டான மரண தேதியும் இறைவனால் தீர்மானிக்கப்படும். எனவே வாழும் சிறிது காலம் அனைவருக்கும் பயனுள்ள வாழ்க்கையாக, அனைவருக்கும் முன்னுதாரணமான வாழ்க்கையாக, எந்த விதமான ஆணவமும் இல்லாமல், எந்த விதமான கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் இந்த வாழ்க்கையை வாழுங்கள். ஏதாவது ஒரு காரியத்துக்காக நீங்கள் வீட்டிலேருந்து வெளியே போகிறீங்க. அப்படி வெளியே போகும் பொழுது நான் சொல்லக்கூடிய விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் போகிற காரியம் கண்டிப்பாக வெற்றி அடையும். கன்னிப்பெண் தண்ணீர் குடத்துடன் உங்கள் எதிரே வந்தால், நீங்கள் போகும் பொழுது கன்னிப்பெண் தண்ணீர் குடத்துடன் வந்தால் அது நல்ல sagunam. சவ ஊர்வலத்தை பார்த்தால் நல்ல sagunam. அழுக்கு துணியோடு வண்ணான் எதிரே வந்தால் அது நல்ல sagunam. தாயையும் பிள்ளையையும் சேர்த்து நீங்க வழியில பார்க்குறீங்க, குழந்தையோட தா ஒரு தாய் நடந்து வராங்க அல்லது வாகனத்தில் போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நல்ல sagunam. நீங்கள் வீட்டிலிருந்து வெளியே கிளம்பும் பொழுது மணி ஓசை உங்களுக்கு கேட்குது, அது கோவில் மணி ஓசையாக இருந்தாலும் அல்லது வேறு எந்த இடத்துலேருந்து வரக்கூடிய மணி ஓசையாக இருந்தாலும் மணி ஓசை உங்களுக்கு கேட்குதுன்னா அந்த காரியம் நிச்சயமாக வெற்றியடையும்.
ஒரு நல்ல காரியத்துக்காக வெளியே போகும்போது சுமங்கலி பெண்களை பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கும். கருட பகவானை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நல்லது நடக்கும். ஒரு காரியத்துக்காக நீங்கள் வெளியே போகும் பொழுது திருவிழா கூட்டம், திருவிழா ஊர்வலம், இப்படி சுவாமி ஊர்வலம், இப்படி எந்த விதமான ஊர்வலத்தை பார்த்தாலும் நல்லது நடக்கும். அதை போல எருதுகள், எருமை மாடுன்னு சொல்றாங்க இல்லையா, எருமை மாடை எதிரே கண்டால் நல்லது நடக்கும். யானையை எதிரே கண்டால் நல்லது நடக்கும். அதை போல காகம் உங்களது இடப்பக்கத்திலிருந்து வலப்பக்கம் சென்றால் நல்லது நடக்கும். பசு கன்றுக்கு பால் தரும் அந்த காட்சியை பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கும். அணில் உங்க பார்வைக்கு பட்டுச்சுன்னா நல்லது நடக்கும். நீங்க ஒரு நல்ல காரியத்துக்காக வெளியே போகும்பொழுது மஞ்சள் பார்க்குறீங்க, அழகிய மலர்களை பார்க்குறீங்க, கிளிகளை பார்க்குறீங்க, இரட்டை பிராமணர்கள் உங்கள் எதிரே படுறாங்க, அல்லது தயிர், மோர், மயில் போன்ற இந்த பொருட்களை நீங்க பார்க்குறீங்க அப்படின்னா அந்த காரியம் நிச்சயமாக வெற்றியடையும். அதை போல இரண்டு விதவை பெண்கள் உங்கள் எதிரே வராங்க அப்படின்னா நிச்சயமா அது நல்ல sagunam. அதை போல் குதிரையை கண்டாலும், பறவைகள் கூட்டத்தை கண்டாலும், பூரண கும்பத்தை கண்டாலும் நீங்கள் போற காரியம் நிச்சயமா வெற்றியடையும். மூஞ்சலியினுடைய சத்தம், கணவன் மனைவி உங்கள் எதிரே நடந்து வராங்க, நெருப்பு அக்னியை நீங்க பார்க்குறீங்க, இந்த காட்சிகளெல்லாம் உங்க கண்களுக்கு தென்படுது, மங்கள வாத்தியம் உங்க காதுகளுக்கு கேட்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு தென்பட்டாலோ கேட்டாலோ நீங்க எந்த காரியத்துக்காக போறீங்களோ அந்த காரியம் நிச்சயமாக வெற்றியடையும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தொடர்ந்து நிறைய ஆன்மீக தகவல் உங்களுக்காக காத்திருக்குது. இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்தோலி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு, இந்த அன்ன சேவா குழு ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கு தேடி தேடி அன்னதானங்களை செய்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் வருகின்ற மாசி மகா சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி ஆயிரம் சிவபக்தர்களுக்கு உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு சிவபக்தருக்காவது நீங்கள் உணவு தானம் செய்ய முன்வாருங்கள். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் மற்றும் Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த அன்னதான நிதியுதவியை செலுத்திவிட்டு எங்களது வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் குடும்பத்தாரின் பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லுங்க. அவர்களுக்காக சிவபூஜை செய்து அன்று சிறப்பாக அன்னதானம் நடைபெறும். மகா சிவராத்திரி அன்று சிவபக்தனுக்கு உணவளித்தால் சிவனுக்கே உணவளித்த புண்ணியம் கிடைக்கும். அதைப்போல் மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவுக்கு பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.